வாங்க வாங்க, கம் here
சொன்னல, அவர் பயங்கரமான ஆளு.
கம் here.
உண்மையிலே அவருக்கு முட்டி வலி
உங்களுக்கு முட்டி வலி எவ்வளோ நாளாமா இருக்கு?
ரெண்டு வருஷமா இருக்கு.
Two years two years ago before
Ago since two years.
since two year. என் பேத்தி மாதிரிமா நீ நீ நல்லா இருக்கணும். இங்க பாரு, நல்லா வாழ வேண்டிய வயசுல இப்படி முட்டி வலி வந்து ரொம்ப வாழ்க்கையை நீ நாசமாக்கிட்டு இருக்க. செய்யாத வேலைகளை செஞ்சு நாசமாக்கிருக்கேடா. நல்லா இருப்பீங்க. இங்க பா- இங்க வாங்க, இங்க பாருங்க. பதினோரு மணிக்கு மேல என் ஷோ பாக்குறீங்களா இல்லையா?
ராம், ராம், நீங்க எனக்கு அண்ணன் கேரக்டர் பண்றீங்க ராம். இந்த எபிசோட்ல மறந்துட்டீங்களா?
ஆமாங்க, அன்னைகிட்ட வந்து முட்டி வலிக்குதுன்னு சொன்னா அப்ப நான் என்ன பண்ண முடியும்?
இப்ப அண்ணன் கிட்ட தானே முட்டி வலின்னு ஒரு தங்கச்சி சொல்ல முடியும்.
பாத்தீங்களா, அவர் அந்த சீக்ரெட் இதை வந்து யார்கிட்டயுமே சொல்ல மாட்டார். நான் சொல்றேன், நீங்க போய் உட்காருங்க.
ஏய், இந்த பையனை வெளியே அனுப்ப ரொம்ப கரண் அடிக்க வர்ற மாதிரி வர்றாப்ல. இங்க வாங்க.
அவர் என்ன என்ன பண்ணுவார்னா அவர் என்ன பண்ணுவார்னா பண்ருட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ஒரு பலாப்பழம் வாங்குவார்.
வெரி நாட்டி ராம்.
ம் ம்
அப்படியே செக்கில் ஆட்ட நல்லெண்ணெயை வாங்கி.
ஏய், உனக்கு நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் விட்டா வேற எதுவுமே தெரியாதா?